இந்த பொண்ணு வேலைக்கு புதுசுன்றதால அவங்க தெரியாம எடுத்து காட்டிட்டாங்க. பட் நீங்க இந்த மாதிரி ஜுவல்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு பெர்மிஷன் கிடையாது என்று சொல்ல இதை பார்த்து கொண்டிருந்த ரேவதிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தாலும் மேலும் அந்த எரிந்து கொண்டிருக்கும் தீயில் எண்ணெய் ஊற்ற வேண்டும் என்பது போல் தோன்றியது. தனது பிளானை எக்ஸிக்யூட் செய்ய ஆரம்பித்தாள். இங்க பாருங்க மேனேஜர், நீங்க விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இங்க நிக்கிறாங்களே மேடம் சுரபி, இவங்க புருஷோத்தமன் ஜுவல் டிசைனிங் கம்பெனில இருந்து டெர்மினேட் ஆனவ. அதான் இந்த காஸ்ட்லியான டிசைன் பார்த்து இவங்க ஏதாவது திருட்டுத்தனமா போலி நகை பண்ணி விற்கலாம்னு முடிவு பண்ணிருப்பாங்க போல என்று சொல்ல விக்ரமிற்கு அது மீண்டும் கோபத்தை வர வைத்தது. சுரபி அவன் கோபத்தை குறைக்கும் விதமாக அவன் கைகளை இறுக பற்றி கொண்டு, ப்ளீஸ் விக்ரம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, நாம் இங்கிருந்து கிளம்பலாம், பிரச்சனை வேணாம் என்று காதுக்குள் சொல்ல அவளது குரல் விக்ரமின் கோபத்தை தணித்தது. அப்பொழுது ஹாய் ராணா என்ற ஒரு குரல் கேட்டதும் திரும்பி பார்க்க, வா ராஜா, வா வா வா, நீ கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்க என்று ராஜாவை வரவேற்றான் ராணா. ஸ்டீஃபன் கிங்கின் மகன்தான் இந்த ராஜ். அவன் விக்ரமை பார்த்தவுடன் அவனது கால்கள் சிறிது நடுக்கம் கொடுக்க ஆரம்பித்தது. ராணா பக்கம் திரும்பியவன் மிகவும் அமைதியான குரலில், என்ன ராணா, என்னாச்சு, ஏதோ பிரச்சனை மாதிரி தெரியுது என்று கேட்டவன் மனதிற்குள், கடவுளே, விக்ரம் சார்கிட்ட இவங்க எந்த பிரச்சனையும் பண்ணிருக்க கூடாது, மீறி பண்ணிருந்தா நம்ம ஜுவல் ஷாப் மொத்தமா கூண்டோட திவாலாகிடும் கடவுளே என்று நினைத்தவாறு ராணாவை பார்த்துவிட்டு மேனேஜர் பக்கம் திரும்பி, மேனேஜர், நான் கேட்டது காதுல விழுதா இல்லையா? இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, எதுக்காக இப்படியெல்லாம் சண்டை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று அதிகாரமாக கேட்டான். ஆனால் அவன் மனதிற்குள் இருந்த அத்தனை பயம் மட்டும் போகவே இல்லை. ராணா அவனிடம், மேனேஜரை எதுக்கு கத்துற, பிரச்சனை என்னன்னு நான் சொல்றேன். இந்த நிக்கிறாரு இந்த விக்ரம், இவர் நம்ம கடையிலேயே ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான ஃபர்ஸ்ட் லெவல் நகை வாங்கணுமா, அதுக்காக தான் இவங்கிட்ட 100 ரூபாய் நோட்டு ஏதாவது பாக்கெட்ல இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று நக்கலாக சொன்னவன் அங்கு அவர்கள் வந்தது முதல் நடந்த அனைத்தையும் சொல்லி முடிக்க, டே ராணா, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா என்று பல்லை கடித்து கொண்டு கோபமாக கேட்டவன் அவன் கன்னத்தில் பலார் பலார் என்று அறைய ஆரம்பித்தான். டே ராஜா, இப்ப எதுக்காகடா என்ன அடிக்கிற என்று கேட்க, பின்ன இப்படி பைத்தியக்காரன் தனம் பண்ணா உன்னை அடிக்காம தூக்கி மடியில வச்சு கொஞ்சுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா? பேசுறதுக்கு முன்னாடி யார்கிட்ட பேசுறோம், என்ன பேசுறோம், என்ன ஏதுன்னு தெரியாம பேசுவியா? நீ இந்த கடையில இருக்க தகுதியே இல்லாதவன். இப்பவே உன்னோட அப்பாவுக்கு கால் பண்ணி உங்களோட பிசினஸ் பார்ட்னர்ஷிப்பை இப்பவே நான் கேன்சல் பண்றேன் என்று சொன்னதும் அதை கேட்ட ராணாவிற்கு அதிர்ச்சியானது. இவனை பேசுனதுக்காகவா என்ன போட்டு இப்படி அடி பண்ணி? இங்க பாரு ராஜ், நீ பண்றது எதுவுமே சரியில்லை. கேவலம் சாதாரண ஒரு ஆளுக்காக எங்க கூட இத்தனை வருஷமா வச்சிருந்த பிசினஸ் பார்ட்னர்ஷிப்பை மட்டும் நீ வேணான்னு சொல்லல, என்னோட இத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பும் நீ வேணான்னு சொல்றதுக்கு சமண்டாது என்று சொன்னதும் ராஜ் கோபமாக, தேவையில்லடா, யாருக்கு வேணும் உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்? விக்ரம் சார மரியாதை இல்லாம பேசுற எவனோ என் கூட பிசினஸ் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணும்னு அவசியமும் கிடையாது, அதே சமயம் எனக்கு ஃப்ரெண்டா இருக்கணும்னு அவசியமும் கிடையாது என்று கத்தியவன் தன் ஜுவல் ஷாப்பை மட்டுமே காப்பாற்ற வேண்டும் என்பதில் குறியாக இருந்தான்.
ராஜிற்கு ஏனோ மனதிற்கு கஷ்டமாக இருந்தது. இத்தனை வருடம் தன்னுடன் பழகியதில் இவன்தான் மிகவும் நல்ல நண்பன் என்பதை உணர்ந்தவன் அவனை விடவும் மனமில்லாமல், அதே சமயம் விக்ரமிடம் அவன் பேசியதற்கு என்ன செய்வது என்று அவன் மனதை எப்படி சரி செய்வது என்றும் புரியாமல் குழம்பி தவித்தான். ஆனால் ராணா அங்கிருந்து கிளம்பப் போவது அவன் மனதிற்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. அதனால் மெதுவாக அவன் காதருகே சென்றவன், இங்க பார் ராணா, இப்போ உன் முன்னாடி நிற்கிறது சாதாரண ஆள் கிடையாது. ஆதித்யா ஃபேமிலி தெரியும் தானே உனக்கு? அவங்களோட ஒரே வாரிசு தான் இவரு, Vikram Aditya. He is a very very powerful person என்று சொல்ல ராணாவிற்கும் அவன் என்ன சொல்கிறான் என்று அப்பொழுதுதான் புரிந்தது. ஏண்டி நீ எத்தனை நாள் இந்த மாதிரி எனக்கும் இவனுக்கும் நடுவுல இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை கலட்டி விடணும்னு ஆசைப்பட்டு சுத்திக்கிட்டு இருந்த? மரியாதையா நீ இங்கிருந்து கிளம்பு. ராணா, எதுக்காக இப்படி நடந்துக்கிற? இவனுக்காக நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு அந்த கோவத்தை என் மேல எதுக்கு காட்டுற? ராணா, உனக்கு என்ன பைத்தியமா இவ்வளோ ஹாஷா பிஹேவ் பண்ற என்று கேட்க, இங்க பாரு, நான் உன்னை லவ் பண்ணவும் கிடையாது, அதுவும் இல்லாம நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது என்று அவன் சொல்ல, ஏய் என்று விக்ரம் போட்ட ஒற்றை சத்தத்தில் அந்த இடமே அதிர்ந்தது. இவனோ பொதுவாக பெண்கள் எல்லாம் பணத்தாசை பிடித்தவர்கள் என்று சொன்னது அவனுக்கு அது தனது சுரபியையும் சொன்னது போல் இருக்கவும் ராணாவை மிரட்டினான். Sorry sir, sorry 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 sir, நான் ஏதோ கோவத்தில் தெரியாம பேசிட்டேன். இந்த மாதிரி பணத்தாசை பிடிச்ச ஒருத்தி கூட நம்ம சுரபி மேடம் நம்ம கம்பேர் பண்ணவே மாட்டேன். அவளெல்லாம் நம்ம சுரபி மேடமுக்கு காலுக்கு கீழே தான். இப்போ தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க என்று சொல்லிவிட்டு ரேவதி பக்கம் திரும்பியவன், ஆமா நீ இன்னும் இங்கிருந்து கிளம்பாம நின்னுகிட்டு இருக்கியா என்று சொல்லி அவளை பிடித்து வெளியே தள்ளினான். ரேவதிக்கு அது மிகவும் அவமானமாக இருந்தது. அதுவும் சுரபி முன்னால் தான் போட்ட சீன் வீணானதை நினைத்து அழுதவாறே அங்கிருந்து கிளம்பி சென்றாள். அப்பாடா, ஒரு வழியா நாம எந்த பிளானும் பண்ணாம அதுவா ஒரு பிளான் எக்ஸிக்யூட் ஆகி அந்த குள்ள கத்திரிக்காய் நம்மளை விட்டு ஓடி போயிட்டா. இதுக்கு மேல நானும் என் பேபி கூட ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன் என்று நினைத்து சந்தோஷப்பட்டவன் அதீத காதலோடு அவளது கைகளை பிடித்தான். சுரபியும் அவனுடன் நடந்து சென்று காருக்குள் அமர்ந்து கொள்ள அவர்கள் கிளம்பிய கார் நேராக மிகப்பெரிய ஓயாசிஸ் ஹோட்டல் முன் வந்து நின்றது. அதை ஹோட்டல் என்று சொல்வதற்கு பதிலாக ஹோட்டல்களின் ராஜா என்றே சொல்லலாம். அத்தனை அழகாக கலைநயத்துடன் கட்டப்பட்டு இருந்தது அந்த ஹோட்டல். இப்பொழுது அதற்கு நிர்வாகியாக இருப்பது நந்தகுமார் தான். அந்த ஹோட்டலில் சாப்பிட வந்த துபாய் கிங் ஒருவர் ஹோட்டலின் அழகில் மயங்கி நேராக நந்தகுமாரிடம் சென்று, உண்மையாவே உங்க ஹோட்டல் ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது, அதனால இதே மாதிரி ஒரு ஹோட்டலை நீங்க துபாயிலையும் கட்ட முடியுமா? அதுக்காக எவ்வளவு பணம் வேணும்னாலும் ஒட்டுமொத்த பணத்தையும் நானே செலவு பண்றேன், நம்ம பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம் என்று கேட்க, மன்னிக்கணும் சார், இது எங்க விக்ரம் சார் அவங்க ஒய்ஃப் சுரபிக்காக ஸ்பெஷலாக கட்டின ஹோட்டல். ஸோ இந்த மாதிரி ஹோட்டல் வேற எந்த ஒரு இடத்துலையுமே இருக்கக்கூடாதுன்னு அவர் முடிவு பண்ணியிருக்காரு. அதனால நீங்க உங்க முடிவை மாத்திக்கிறது நல்லது. அது மட்டும் இல்ல, இதே மாதிரி டூப்ளிகேட் மாடல் ஏதாவது ரெடி பண்ணி நீங்க கட்ட ட்ரை பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களோட சாம்ராஜ்யம் எங்கிருந்தாலும் எங்க விக்ரம் சார் அதை கண்டிப்பா அழிக்காம விட மாட்டாரு என்று மிகவும் அமைதியான குரலில் அவன் மிரட்டல் விடுக்க, துபாய் கிங்கோ ஏதும் பேசாது அங்கிருந்து கிளம்பி சென்று விட்டார். அந்த சமயம் அந்த அழகிய ஹோட்டலுக்குள் விக்ரம் நுழைந்ததை பார்த்து வேகமாக ஓடி வந்து விக்ரமையும் சுரபியையும் மரியாதையாக வரவேற்றவர் அவர்கள் இருவரையும் நேராக இரண்டாவது ஃப்ளோருக்கு அழைத்து சென்றார். கீழே இருந்த ஃப்ளோர் கஸ்டமர் மட்டுமே வந்து சாப்பிடுவதற்காக, மற்ற இரண்டாவது மூன்றாவது ஃப்ளோர் சுரபிக்கும் விக்ரமிற்கும் என்று தனித்தனியாக அவன் பார்த்து பார்த்து ஸ்பெஷலாக கட்டியிருந்தான். சுரபி மெதுவாக அந்த இடம் முழுவதையும் சுற்றி முற்றி பார்த்து ரசித்து கொண்டே வந்தாள். அந்த இடத்தின் அழகு அவளை சொக்க வைத்து விட்டது. ஆங்காங்கே அலங்கரிக்கப்பட்டிருந்த மலர்களும் அழகான காதல் சம்பந்தப்பட்ட பெயிண்டிங்ஸும் அவள் மனதை கவர்ந்தது. சுற்றிலும் வெளி இயற்கை அழகு தெரியுமாறு அந்த இடம் வடிவமைக்கப்பட்டு இருந்ததால் இரவு நேரம் மஞ்சள் நில ஒளியில் தங்கம் போல ஜொலித்த சுரபியின் அழகு விக்ரமை நிலை குலைய வைத்தது. அதே சமயம் சுரபியின் மனதும் அந்த பாடலாலும் அந்த சூழ்நிலையாலும் தள்ளாட ஆரம்பித்தது. அத்தனை நேரம் அவனது கைகளில் இறுக்கம் கொடுக்காது இருந்தவள் இப்பொழுது அவன் கைகளை இறுக பற்றினாள். அந்த அழகிய காதல் பாடல் விடாது இசைக்க ஆரம்பித்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.